வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் சொல்வன்மை அந்த அதிகாரத்தில் முதல் குறள். நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்துள்ளதூம் அன்று. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்துள்ளதூம் அன்று. அது பாருங்க, அறிமுகமே ஒரு அற்புதமான குறள். என்னென்னா, நாநலம் என்னும் நலனுடைமை, நா நலம் அப்படின்னு அதையே முதல்ல நா நலம்னு சொல்கிறாரு. அப்படிங்கிற நலம், அது சிறப்புடைய சிறப்பு அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்கிறார். ஏன்னா அந்த சொல்வன்மை, அந்த நா நலம் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்கிறதுக்காக அப்படி சொல்கிறாரு. நாநலம் என்னும் நலம், இந்த நலனுடைமை அதை வந்து ஒருத்தர் வந்து வச்சிருக்கிறது அப்படிங்கிறது பொருள் வருது. ஆனால் பரிமேலழகர் என்ன உரை எழுதுகிறார் அப்படின்னா, அமைச்சருக்கு இன்றியமையாத குணமாவது அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். ஏன் அப்படின்னா, இது வந்து அமைச்சருக்கு வந்து என்னென்ன குணங்கள்னு நம்ம வந்து பார்த்தோம். அதாவது பிரிக்கிறது, சேர்க்கறது, பிரிந்தாரை திருப்பி சேர்க்கறது, இப்படி எல்லாமே. இதெல்லாம் இல்லாமல் இருக்கிற சாதாரண மனிதர்களுக்கே நாநலம் தேவை. அந்நலம் யாநலத்தும் உள்ளதுவும் அன்று. அதாவது அந்த நலம் மற்ற எல்லா நலத்தையும் விட சிறந்தது அப்படின்னு பொதுவாக எல்லாருக்குமே சொல்கிறாரு. அப்போது நம்மளை மாதிரி இருக்க சாதாரண மனிதர்களுக்கே அந்த நாநலம் அப்படிங்கிறது தேவையாக இருக்கும் பொழுது எவ்வளவோ விஷயங்களை வந்து சொல்லால் சாதிக்க வேண்டிய அமைச்சருக்கு அது எவ்வளோ முக்கியம், அதுதான் இதில் சொல்கிறாரு. இப்போது இந்த நாநலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த நம்ம சொல்கின்ற வார்த்தையால் ஏற்படக்கூடிய நன்மை, அது ஒன்று. இன்னொன்று, அந்த நம்ம சொல்கிறதுனால இன்னொருத்தரை பயப்படுத்தணும். நான் முதலே பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து இந்த அமைச்சன் வந்து ஒரு விஷயம் வந்து அரசருக்கோ அல்லது எதிரில் இருக்கவனுக்கோ இல்லை வேறு யாருக்கோ யார்கிட்ட சொன்னாலும் அவன் என்ன நினைக்கணும் அப்படின்னா, அச்சோ இதை விட வேறு சிறந்த வழி இல்லவே இல்லைப்பா, அவர் சொல்கிறது தான் சரி, அவர் எவ்வளோ அழகாக சொல்கிறாருப்பா, நம்ம இத்தனை நாள் அது யோசிக்கவே இல்லையே, அப்படி வந்து அவன் நினைக்கிற மாதிரி சொல்லணும். அதுதான் அந்த சொல் வன்மை. வன்மைன்னா அந்த வலிமை, அவன் வந்து அப்படி நம்பணும், அவன் நம்புகிற மாதிரி சொல்லணும், சரிங்களா? அதுதான் நாநலம். ஆக அந்த நாநலம் என்னும் நலனுடைமை, அந்த நாநலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பான ஒரு தகுதி அமைச்சருக்கு ரொம்ப வந்து தேவை. ஏன் அப்படின்னாக்கா, இந்த யாநலத்துள்ளதுவும் அன்று அப்படின்னா இது எல்லாவற்றிலும் அடங்குவது இல்லை, எல்லா சிறப்புலையும் இது அடங்கிறது இல்லை, அதை விட பெரியது எது? நாணலம். அதனால் இந்த குணம் அமைச்சருக்கு நிச்சயம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நாணலம் அப்படின்றது நாவால் உளதாகிய நலம், அதாவது நம்ம நாவினால் இந்த சொற்களால் உண்டாகக்கூடிய நன்மை அப்படின்னு வந்து பொருள். இந்த உலகத்தை வந்து தன்மயம் ஆக்கக்கூடிய அமைச்சருக்கு இந்த நாணலம் ரொம்ப வந்து தேவை. ஏன்னா நம்மளை மாதிரி மனிதர்களுக்கே தேவைப்படும் போது அவருக்கு இன்னும் அதிகமாக தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? அதனால் அமைச்சருக்கு மட்டும் அப்படின்னு இல்லை, நாம் எல்லாருமே சில சமயம் அமைச்சராகவும் தலைவராகவும் இருக்க வேண்டி இருக்கிறதுனால நமக்கும் இந்த நாணலம் அப்படின்றது ரொம்ப தேவை. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை எடுத்துக்கிறோம்.